அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். இந்த சீமானுக்கு மண்டையில ஏதாவது பிரச்சனையான்னு தெரியல, பாவம் மூளை குழம்பி விட்டாரான்னு தெரியல. இந்த அளவிற்கு கீழ்த்தரமான பேச்சுக்களை, பெரியார் குறித்த பேச்சுக்களை எதற்காக சமூக வலைதளத்துல ஆதாரமே இல்லாம ஒரு பேச்சுக்களை பேசினான்னு பாக்குறாரு. ஏன் இந்த மாதிரி பேசுறாருன்றது சுத்தமா புரியல. நல்லா பாத்தீங்க அப்படின்னா சீமான் ஒரு சில தவறுகள் செய்தாருன்னு சொன்னால் ஆதாரத்தோடு இவர் செய்தார், இவருடைய பேச்சுக்கள் இருக்கிறது, இவருடைய பேச்சுக்கள் மூலமாக இது உண்மையான தெரிகிறதுன்றதை குறித்து நாம காணொலி போடுவோம், யார எல்லாருமே போடுவாங்க. அதே நேரத்துல பெரியார் வந்து தந்தை தாயுடன் இருக்கலாம் மகளுடன் இருக்கலாம் அப்படின்ற ஒரு கருத்தை வைத்தாரு அப்படின்றாரு. இது எப்படி இருக்கு அப்படின்னா, ஆர் எஸ் எஸ் உடைய அடிமையாக நான் என்றும் இருப்பேன் என்பதை சீமான் மறுபடி மறுபடி கூறுவது போன்று இருக்கிறது. என்னாச்சுன்னு தெரியல இந்த சைமனுக்கு. கட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்கள், அடிப்படை உறுப்பினர்கள் உட்பட பலரும் இன்று வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். கட்சி இந்த முறை தேர்தலில் போட்டி விட்டது என்று சொன்னால் ஒரு சதவீத வாக்கு கூட வாங்க முடியாது என்ற ஒரு நிலை தெரிந்துவிட்டு அவருடைய உண்மை முகம் மக்கள் பலருக்கு தெரிஞ்சிச்சு. இப்ப பாத்தீங்க அப்படின்னா பிரபாகரன் எனக்கு துப்பாக்கி சூட கத்துக் கொடுத்தாருன்னு சொல்லுவாரு. இத இதையும் மூடர் கூட்டம் நம்பிக்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச காலம் கழிச்சு என்ன சொல்லுவாருன்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா சொல்லுவாரு, இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, பிரபாகரனுக்கு ஒரு நேரத்தில் துப்பாக்கி சூடுவதில் தடுமாற்றம் இருந்தது, அந்த தடுமாற்றத்தை போக்கியவன் நான் அப்படின்னு சொல்லுவாரு. கத்தி சொல்லுவாரு. இதை கேட்டுட்டு ஒரு கூட்டம் நிச்சயமா கை தட்டும். அது ஏன்னா அது முட்டாள் கூட்டம், மூடர் கூட்டம். மூடர் கூட்டம் முட்டாள் கூட்டமும் மண்டையில ஒண்ணுமே இருக்காது. அது ஏதாவது சீமான் என்ன சொன்னாலும் அதை கேட்டுக்கிட்டு கை தட்டணும், சிரிக்கணும். இதுக்குதான் ஒரு கூட்டத்தை வளர்த்து வச்சிருக்காரு. இல்ல எந்த மாற்று கருத்து இல்லை. ஏன்னா இப்போ ஆர் எஸ் எஸ் உடைய அடிமையாக எதற்கு இருக்கிறார்ன்றதை நான் ரொம்ப தெளிவா சொல்றேன். ஆர் எஸ் எஸ் என்பது தமிழகத்தில் நுழைய முடியாத ஒரு தீய சக்தியாக இருக்கிறது. தமிழக மக்களின் பார்வையில் ஆர் எஸ் எஸும் பாஜகவும் தீய சக்திகள். அந்த தீய பாஜகவுடைய வளர்ச்சி தடுக்க முடியும். ஏன்னு சொன்னா எல்லா கட்சியிலையும் பொறுத்தீங்கன்னா தேசிய கட்சியை பொறுத்த வரைக்கும் தேசிய தலைமை வந்து அறிவிக்கக்கூடிய மாநில தலைவர் தான் இருப்பாங்க. அந்த மாநில தலைவர் குறைந்தது ஒரு மூன்று ஆண்டுகள்ல இருந்து ஐந்து ஆண்டுகள் வரைக்கும் தான் இருப்பாங்க. அதற்கு மேல இருக்க மாட்டாங்க. ஏன்னா மூன்று மூன்று ஆண்டுகள்ல இருந்து ஐந்து ஆண்டுகள் வரை இருக்கக்கூடிய தலைவர்கள், இப்ப இருக்கக்கூடிய தலைவர் ஆட்சியை பிடிக்கணும்னு நினைக்கக்கூடிய தலைவர்கள்லாம் இருக்காங்க. அதே நேரத்துல நாம இருக்க போறது மூணுல இருந்து ஐந்து ஆண்டுகள் தானே, ஏதோ இருந்துட்டு போயிடுவோம் அப்படின்றதுனால கட்சி தேசிய கட்சியை வளர்ப்பதில் மிகப்பெரிய தடை இருக்கிறது. ஆனா மாநில கட்சியை பொறுத்த வரைக்கும் மாநில கட்சிக்கு ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி சென்றோம் என்று சொன்னால் இன்று இல்லை, இன்னொரு பதினைந்து ஆண்டுகள் கழிச்சாவது ஆட்சியை பிடித்து முதல்வராக ஆட்சி கட்டிலில் அமரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்ற எண்ணம் மாநில கட்சிக்கு இருக்கும். ஏன்னா மாநில கட்சிக்கு ஒரே தலைவராக இருப்பாங்க, தொடர்ந்து அதே தலைவர் தான் இருப்பாங்க. நீங்க பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை பாத்தீங்கன்னா கலைஞர் இருந்தாங்க, அதற்கு முன்னாடி அண்ணா இருந்தாங்க, இது மாதிரி இருப்பாங்க. ஆனா அதே மாதிரி ஏடிஎம்கே கூட நீங்க பாத்தீங்க அப்படின்னா இடையில அம்மா ஜெயலலிதா அம்மா அவர்கள் ஆஸ்பத்திரியில இருக்கும்போது கூட அவங்க தான் பொதுச் செயலாளராக இருந்தாங்க. இடைக்கால பொதுச் செயலாளரா ஓபிஎஸ் இபிஎஸ் இருந்தாங்க போல. அதற்கு முன்பாக எம்ஜிஆர் இருந்தார். எம்ஜிஆர் ஆரம்பித்த பிறகு அந்த கட்சியை வழி நடத்துவதற்கு ஜானகி வரேன்னு சொன்னாங்க. அவங்களுக்குள்ள ஒரு போட்டி ஏற்பட்டு ஜானகி மேடம் வரேன்னு சொன்னாங்க. ஜெயலலிதா அம்மையார் வந்தாங்க. இது வரலாறு. இது வந்து மாநில கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இதுதான். மாநில கட்சிகள் கோலோச்சுவதற்கும் காலூன்றி நிற்பதற்கும் இதுதான் காரணம். ஒரே தலைவர் ரொம்ப நாள் இருப்பாரு, அதன் காரணமாக இருப்பாங்க. தேசிய கட்சியில அது கிடையாது. இப்ப பாஜகவை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தை வளர்ச்சி அடைய முடியுமானா வளர்ச்சி அடைவதற்கு இந்த ஒரு விஷயம் தடைக்கல்லா இருக்கு, மக்கள் ஏற்றுக்கொள்ளலன்றதும் ஒண்ணு. அதே நேரத்துல பெரியாரை எதிர்த்தார்கள் என்று சொன்னால் அது பெரியார் எதிர்ப்பு சிந்தனையாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. பாத்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு கல்வியில் முன்னுரிமை கொடுக்க வைத்தது பெரியார். முற்போக்குவாதிகள் இருப்பாங்க இல்லையா, ஆர் எஸ் எஸ் ஐ ஏற்றுக்கொண்டவர்கள் சீமானை ஏற்றுக்கொள்வார்கள். ஏன்னு சொன்னா சீமான் சொல்லக்கூடிய சொற்கள் அனைத்தும் ஆர் எஸ் எஸ் பாஜக என்ன எழுதி கொடுக்கிறார்களோ அதை அப்படியே சொல்லுவார். ஏன்னா பெரியாரை எதிர்ப்பதற்காக நான் கட்சி ஆரம்பிக்கலன்னு சொன்ன அந்த மனுஷன் இன்னைக்கு பெரியார் இந்த வேலைகள்லாம் செய்வார் அப்படின்னு சொல்ற. உன் வேலைகளை பெரியார் செய்வார்னு சொல்லாதீங்க. நீங்க தான் பெண்களுக்கு பின்னால் அலையக்கூடிய பெண் பித்தன், சீமான் பெண் பித்தன். ஆனா அதே போன்று பெரியாரான்னு சொன்னா பெரியார் அது மாதிரி சொன்னீங்கன்னா பெரியார் அது மாதிரி சொன்னீங்கன்னா செருப்ப கழட்டி அடிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இங்க இருக்கு. அதனால நீங்க பேசிய பேச்சு தவறு, கூறிய வார்த்தைகள் தவறு. மண்டியிட்டு மன்னிப்பு கேளுங்கள். ஆதாரம் இல்லாத ஒரு கருத்துக்களை கூறினீர்கள் என்று சொன்னால் முட்டி போட்டு மன்னிப்பு கேளுங்க. முட்டி போட்டு மன்னிப்பு கேட்டு அந்த வீடியோவை போடுங்க. ஆமாங்க நான் தெரியாம சொல்லிட்டேன், தப்பா சொல்லிட்டேன், மன்னிச்சிருங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு முட்டி போட்டு பெரியார் சிலையை வச்சு அந்த சிலை கீழே காலில் வந்து மன்னிப்பு கேளுங்க. அதை எடுத்து விட்டு அப்ப என்ன பண்ணுவாங்க, கு பாலகிருஷ்ணன் அவர் போயிருக்காரு, வீடை முற்றுகையிடுவேன்னு சொல்லிட்டு அந்த தந்தை பெரியார் கட்சியுடைய மா மாநில பொதுச் செயலாளர் போயிருக்காரு. போய் வீட்டை முற்றுகையிடுவதற்கு போயிருக்காங்க, கைது செய்யப்பட்டிருக்காங்க. வீட்டுல இருந்த சீமான் தப்பிச்சு தலைதெறிக்க ஓடி இருக்காரு பாண்டிச்சேரிக்கு. ஓடல, சொகுசு கார் இருக்கு இல்லையா, ஓசில கொடுத்த கார் இருக்குல்ல, அந்த கார்ல போயிருக்காரு. இது போன்று தவறான கருத்துக்களை பதிவிட்டு விட்டு தலைதெறிக்க ஓட வேண்டிய அவசியம் சீமானுக்கு ஏன் வந்தது? இது குறித்து நாம் விளக்கமாகவே இன்னொரு காணொலியில பார்க்கலாம். அவர் கொள்கையில் உறுதியாக இருக்கிறார். நிச்சயமாக பாஜகவின் அடிவருடியாக கடைசி வரை செயல்படுவேன் என்ற ஒரு உறுதிமொழியை ஏற்றிருக்கிறார். அவருக்கு தமிழக மக்கள் இன்று அல்ல, இனி வரும் காலங்களில் நிச்சயமாக மிகப்பெரிய பாடம் புகட்டுவார்கள், நிச்சயமாக பாடம் புகட்டுவார்கள். ஆனால் அவர் சொல்லும் அனைத்து பொய்களையும் கேட்டுக்கொண்டு சிரித்து கொண்டு கைத்தட்டி கொண்டு ஒரு கூட்டம் அவருடன் இருந்து கொண்டுதான் இருக்கும். அதை தடுப்பது நமது வேலையல்ல. அவர் செய்யக்கூடிய தவறுகளை மக்கள் மன்றத்தில் எடுத்து வைப்பதுதான் நம்முடைய வேலையாக இருக்கிறது. எனிவே சீமான் விரைவில் கைது செய்யப்பட்டு சிறையில் தள்ளப்பட வேண்டிய மாபெரும் குற்றவாளி என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி அன்பர்களே. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்.